என்னோட கணக்கில் உள்ள அக்கௌண்ட் உதாரணத்துக்கு நான் ஒரு எம்பியா தமிழ்நாடு எம்பியா இருக்கிறேன் மேடம் வந்து தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் தான் மேடம் தான் இருக்கிறாங்க என்னுடைய சொந்த அக்கௌண்ட்லயே கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்குள் பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் அது என்ன கணக்குனே தெரியல அதுல வந்து என்னோட சொந்த அக்கௌண்ட்லயே வந்து அது கொள்ளையடிக்கப்பட்டதாக தான் நான் கருதுறேன் அதனுடைய கணக்கினுடைய விவரத்தை நான் நம்ம சொல்றேன் பாருங்க தேங்க்யூ சரி கே பிரகாஷ் மாண்புமிகு மிக தலைவர் அவர்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் வங்கி திருத்த சட்ட மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று பேச அணுவதற்கு முதற்கான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எஸ்பிஐ தோராயமாக நாற்பதாயிரம் நியூல் கணக்குகளை அடையாளம் கண்டுள்ளது அதனுடைய போலி கணக்குகள் வாயிலாக அதே போல பஞ்சாப் நேஷனல் பேங்கில் சுமார் பத்தாயிரம் கணக்குகளும் மற்றும் கனரா வங்கியில் ஏழாயிரம் கணக்குகளும் இந்த முறையின்படி மோசடியில் உள்ள கணக்குகளாக தரவுகள் கூறுகிறது அதை போல் மகேந்திரா பேங்க் ஒரு ஆறாயிரம் அக்கௌண்ட் இந்த மாதிரியெல்லாம் நிறைய அக்கௌண்ட் இந்த மாதிரி போலியான அக்கௌண்ட் அதிகமாக உள்ளது அதே போல் இன்னைக்கு என்னோடய கணக்கில் உள்ள அக்கௌண்ட் உதாரணத்துக்கு நான் ஒரு எம்பியாக தமிழ்நாடு எம்பியா இருக்கிறேன் மேடம் வந்து தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் தான் மேடம் தான் இருக்கிறாங்க என்னுடைய சொந்த அக்கௌண்ட்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்குள் பத்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய் அது என்ன கணக்குன்னே தெரியல அதில் வந்து என்னோடய சொந்த அக்கௌண்ட்லேயே வந்து அது கொள்ளையடிக்கப்பட்டதாக தான் நான் கருதுகிறேன் அதனுடைய கணக்கினுடைய விவரத்தை நான் சொல்கிற மாதிரிங்க ரெண்டா ஒன்று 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னோட கணக்கினுடைய தொகைய நடப்பு கணக்கினுடைய தொகை இருபத்தி ஆயிரத்தி எழுபத்தி நாலு ரூபாய் இருபது ரூபாய் இந்த தொகை வந்து எடுக்கப்பட்டுள்ளது இது போல பல லட்ச கணக்கு உள்ள இந்த நமது நாட்டில் இவ்வாறு ஒரு முறைகேடு நடப்பது ஒரு எம்பியினுடைய அக்கௌண்ட்லேயே முறைகேடு இது இதே ஒரு பெரிய ஆதாரமாக நாம் கூற முடியும் என்று நான் கருதுகிறேன் அதே போல குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம் பரிவர்த்தனை மூலமாகவும் இருப்பு அதாவது மினிமம் பேலன்ஸ் பிரச்சினல் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து எடுக்கப்பட்ட தொகை வந்து முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபா இது வரை நம்ம இந்த ஆண்டு மட்டும் எடுக்கப்பட்டுள்ளது இதுபோல் இதுபோல் பல போலியான அக்கௌண்ட்டுகள் கீ இதில் மூலிமா உள்ள அக்கௌண்ட்டுகள் எல்லாமே நீங்கள் சரிபார்க்கப்பட வேண்டும் என்பது நம்மளுடைய கோரிக்கையாக வைக்கப்பட்டுள்ளது அதே வழக்குகள் உள்ள வகை அக்கவுண்ட் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நான் ஐநூற்றி அறுபத்தி நாலு வந்து வழக்கில் மட்டும் உள்ளதுங்க அதேமாதிரி கிட்டத்தட்ட இந்த ஆண்டு மட்டும் எழுபது சதவீதம் வந்து இந்த மோசமான சூழ்நிலையில் இரு இருக்குது நான் சொல்ல போகிறேன் அதேமாதிரி இந்த இது அவசர கவனம் தேவைப்படும் வங்கி அமைப்பில் உள்ள ஒரு முக்கியமான குறைபாட்டை எடுத்து காட்டுகிறது மற்றபடி இந்த கேஒய்சி நடைமுறை வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை வந்து நீங்கள் கொண்டுக்கிட்டு வந்து முறைகேடான அக்கௌண்டை கா எடுக்க வேண்டும் அதே போல் எங்களைப் போல ஒரு குடிம அதாவது எம்பிஸே அப்படி இழக்கிறப்போ குடிமக்களினுடைய பாதிப்பை நீங்கள் கண்டிப்பாக உணர வேண்டும் உதாரணத்துக்கு தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு

no no minister has to give reply some more some more no no minister has to reply today i think that venugopal ji please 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 i think I, I think that it may be extended up to 7 o'clock we single party to be given a chance we are giving we are giving we are giving see i am having i am having list i am having goga i am having, having list i wanted to, i want to accommodate இதுபோல ஒவ்வொரு குடிமக்களுடைய வங்கி கணக்குகளிலும் நம்ம கொள்ளையடிக்கப்படுவதாக நினைத்துக் கொள்ளப்படக்கூடிய இந்த தொகை அனைத்தும் திரும்ப செலுத்தப்பட வேண்டும் இதனுடைய கணக்குகள் அனைத்தும் நீங்கள் கண்டிப்பாக தரவு செய்யப்பட வேண்டும் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு அக்கௌண்டி ஆயிரம் ரூபாய் செலுத்திட்டு இருக்கிறாங்க அதை வந்து இந்த மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணாம அவங்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வந்து அதை ஒன்றிய அரசு எடுத்துக்கொள்கிறது நாங்கள் அங்கே ஆயிரம் ரூபாய் செலுத்துறத ஒன்றிய அரசு வந்து அது நூதன முறையில் தான் அது நீங்கள் வங்கி சேவையில் இதை வந்து நீங்கள் கடுமையாக நீங்கள் ஆட்சேபனை சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று நமது தமிழ்நாட்டை சேர்ந்த நிதியமைச்சர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் கண்டிப்பாக எங்களுக்கு நிதி கண்டிப்பாக தேவை ஏன்னா சிறு சிறு தொகை இது சின்ன குடிமக்கள் சின்ன தொழில் எல்லாம் இதில் ரொம்ப பாதிக்கிறாங்க அதனால அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்டு இதை கண்டிப்பாக நீங்கள் செய்